இது நான் கூட பார்த்தேன். அது ஆக்சுவலா ஒரு வீடியோ தானே சார். அதாவது வந்துட்டு நவகிரகம் இல்லாத கோவில்ல போயிட்டு இது பண்ணா அந்த கிரக தோஷங்கள்லாம் இதாகும்.
ஆமா.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆக்சுவலா வந்து இது உருட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இல்லையா?
அப்படி மாதிரிலாம் இல்ல, உருட்டு தாங்க அது. இப்ப செவ்வாய் தோஷம் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப கணவன் மனைவி சேர்ந்து வாழ்றதுல சிக்கல் இருக்கு. முதல்ல கல்யாணம் ஆகுறதுலயே சிக்கல், செவ்வாய் தோஷம் இருந்துச்சுன்னா. அப்படியே ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுல சிக்கல் இருக்கு. அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நவகிரகம் இல்லாத இடத்துல கோயில போய் நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா, அங்கதான் செவ்வாய் கிரகம் இல்லை இல்ல, அங்க நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் அடிபட்டு போயிருங்கிறாங்க.
ம். அது எப்படிங்க போகும்?
ஆமா, அது அப்படித்தான் போ கண்ண கண்ணை மூடிட்டா உலகம் இருண்டுச்சுன்னு சொன்ன மாதிரி தான் இது. அப்புறம் ராகுக்கு தோஷமா அந்த கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ராகுக்கு தோஷம் இல்லாமல் போயிருது. ஏன்னா அங்கே தான் இல்லை இல்லை.
ம்.
அப்போ அங்கே இல்லாத இடத்துல போய் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா அந்த கடவுளுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைச்சிருது.
ம்.
அங்கே அந்த அளவுக்கு நவக்கிரகங்கள் உங்களுக்கு வேலை செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த கோயிலில் போய் நவகிரகங்கள் இல்லாத இடத்துல கோயிலில் போய் நம்ம வழிபாடு பண்ணிட்டோம், நம்ம ஜாதகத்தில் இருக்கிற நவகிரகங்களும் எப்படி பூரா அழிஞ்சு போயிருமா? அது அப்படியே தானே இருக்கும்.
ம்.
அப்போ அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. எதையாவது சொல்லிட்டு மக்களை போட்டு ரொம்பயும் வந்து நம்ம Torture பண்ணக்கூடாது.
ம்ஹ்ம்.
என்ன இருக்குதோ அதை சொல்லிட்டு போயிடணும்.